எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இன்னைக்கு இந்த பதிவில் நாம் தினமும் பார்க்குற ராசி பலனில் இரண்டாவதாக வரக்கூடியது இந்த ரிஷபராசி. இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு இந்த வாரத்தின் கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு, இந்த கிரக நிலைகளால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்ன, சாதகமாக என்ன விஷயம் நடக்கும், பாதகமாக என்ன விஷயம் நடக்கும், பாதகமான விஷயத்திலிருந்து தப்பிக்க நீங்கள் என்ன செய்யணும், இது பற்றின முழுமையான தகவலையுமே உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமையும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரிஷபம் ராசி அப்படின்னு சொன்னாலே சுக்கிர பகவானை ராசி அதிபதியாக கொண்டவங்க. இந்த ராசியில் கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிடம் அப்படின்னு மூன்று நட்சத்திரங்கள் அடங்கியிருக்கு. இந்த மூன்று நட்சத்திரக்காரங்களுமே வெள்ளிக்கிழமை தோறும் அருகில் இருக்கும் கோவிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வாருங்கள். அது எந்த ஒரு கோயிலாக இருந்தாலுமே சரி, அதுவும் அம்மன் ஆலயமாக இருந்தால் ரொம்பவுமே சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். ஏன்னா உங்களோட ராசிக்குரிய கடவுள் மகாலட்சுமி தாயார். அதனால தாங்க மகாலட்சுமி அன்னையின் வழிபாடு ரிஷபராசி அன்பர்களுக்கு உங்களோட வாழ்க்கையில பல முன்னேற்றத்தை கொடுக்கும். வெள்ளிக்கிழமை தோறும் விளக்கேற்றி வழிபட்டு வருவதன் மூலம் வாழ்க்கை வெற்றிகரமாக அமையும். உங்களுக்கு மகாலட்சுமி தாயார் பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல ஓம் கம் மகாலட்சுமி தாய்க்கு போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மூன்று முறை மறக்காம பதிவிடவும் செய்யுங்க. அன்னையின் அருளால் உங்களோட வாழ்க்கையில ஏற்படக்கூடிய கஷ்டங்கள் தீர்ந்து நலமுடன் வாழ வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். அதே போல கண் திருஷ்டி கோளாறுகள்லேருந்து நீங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களா இருந்தா கருங்காலியான பொருட்களை வாங்கி உபயோகம் செஞ்சுக்கோங்க. அது ரொம்பவும் நல்ல பயன்களை உங்களுக்கு உண்டாக்கி கொடுக்கும். ஆமாங்க, கருங்காலி ஒருத்தங்க பயன்படுத்துகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க கிட்ட வர நெகட்டிவ் எனர்ஜி எல்லாமே பாசிட்டிவாக மாறும். நீங்கள் யோசிக்கிற நெகட்டிவ் கூட பாசிட்டிவாக தாங்க உங்களுக்கு எண்ணமே தோணும். எந்த ஒரு விஷயத்துலையுமே தவறான எண்ணம், நோக்கம் எதுவுமே வராது. கருங்காலி நல்ல பயனை கொடுக்கும். அது ஒரிஜினல் கருங்காலியாக இருந்தால் சிறப்பு. ஒரிஜினல் கருங்காலி உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நான் சொல்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி வாங்கிக்க முடியுங்க. தொண்ணூறு எண்பத்தி ஏழு அறுபத்தி ஏழு எழுபத்தி ஏழு எண்பத்தி ஒன்பது இந்த நம்பரை டிஸ்கிரிப்ஷனுமே கொடுத்துருக்கோம். இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி கருங்காலி மாலை இருக்குது, கருங்காலி மோதிரம், கருங்காலி பிரேஸ்லெட் இருக்குது. உங்களுக்கு என்ன ஒரு பொருள் பிடிச்சிருக்கோ அதை ஆர்டர் செஞ்சு வாங்கி அணிஞ்சுக்கோங்க. நல்ல விஷயங்கள் அனைத்துமே உங்களை கூடிய விரைவில் வந்து சேரும். கருங்காலியின் பயன்கள் உங்களுக்கு பல வகையிலுமே நன்மையை பெற்றுக் கொடுக்கும். முதல்ல உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் சாதகமாக அமையும் அப்படிங்கிறத பார்க்கலாம். அஷ்டம குரு ஜென்மத்தில் இருக்கும் பொழுது வேறு சில அனுபவங்கள் ரிஷப ராசி அன்பர்களுக்கு கிடைக்கும். அது சாதகமான விஷயமா இருக்கும். பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு உங்களோட சகல பிரச்சனைகளுக்குமே தீர்வு கொடுக்கக்கூடிய வகையில் அமர்ந்திருக்கார். இதன் மூலம் எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலுமே தீர்க்கக்கூடிய மன தைரியம் உங்களுக்கு வரும். இதுவரைக்கும் தொல்லை தந்த அனைத்து பிரச்சனைகளுமே கூடிய விரைவில் முடிவிற்கு வந்துடும் இந்த வாரம். அது மட்டும் இல்லாமல் அவரோட சுக்கிர பகவானுமே இணைஞ்சு சஞ்சாரம் செய்யறதுனால பண பற்றாக்குறை உங்களுக்கு ஏற்படாது. குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் இருக்கும். திடீர் பணவரவு ஏற்படுவதற்கான வாய்ப்புமே இருக்கு.
என்னைக்கோ கொடுத்த கடன் தானாக உங்ககிட்ட வந்து சேரப்போகுது. இவ்வளோ நாள் கேட்டிருப்பீங்க, போய் கூட கொடுத்த கடனை திருப்பி கேட்டிருப்பீங்க, தந்திருக்கவே மாட்டாங்க. ஏதாவது காரணம் சொல்லி உங்களை அமுச்சு விட்டுட்டே இருப்பாங்க. நீங்கள் அதை மறந்து கூட போயிருப்பீங்க. ஆனால் அவங்களா தேடி வந்து தருவதற்கான வாய்ப்புமே இருக்குது. பத்தாம் இடத்துல சூரியன் இருக்கும் பொழுது நல்ல பயன்கள் நிறைய உங்களுக்கு உண்டாகும். இந்த சமயத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகளுமே சிறப்பான பயன்களை உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். தேர்வுகளில் வெற்றி வாய்ப்பு உண்டாகும். சுக்கிர பகவான் ராகுவோடு சேர்ந்து பதினோராம் இடத்துல இருக்கிறதுனால கலைஞர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு. நீங்கள் என்ன மாதிரியான விஷயத்துல கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தா, சூரியன் சனி இருவருமே இணைந்து கர்மஸ்தானத்தில் இருக்கிறதுனால வேலை பளு கொஞ்சம் அதிகரிச்சுதான் இருக்கும். மேல் அதிகாரிகள் உங்களுக்கு வேலை விஷயத்துல குடைச்சல் தர மாதிரி தான் இருக்கும் செயல்கள் எல்லாமே. நீங்கள் கொஞ்சம் அனுசரிச்சுட்டு போனால் நல்லதாக இருக்கும். புதிய வேலை முயற்சிகளை கொஞ்சம் சற்று தாமதமாக செய்யுங்க. மகிழ்ச்சியோ திருப்தியோ இருக்கிற மாதிரியே வேலை விஷயத்துல இந்த வாரம் இருக்காது. உங்களோட சிறப்பான செயல்களுக்கு பாராட்டுமே கிடைக்கும். அதனால ரொம்ப கஷ்டம்லாம் இல்லை. நீங்கள் கண்ணும் கருத்துமா உங்களோட செயல்களில் ஈடுபட்டாலே போதும், பல பிரச்சனைகளை தவிர்க்க முடியும். இரண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கும் பொழுது முன் கோபம் வரும். கோபத்தை குறைச்சிக்கோங்க. அவசர முடிவு எடுக்கிறத கட்டாயம் நீங்கள் இந்த வாரம் தவிர்க்கணும். அதே போல் இந்த வாரத்தின் ஏற்படக்கூடிய பாதகமான செயல்களிலிருந்து விடுபட நீங்கள் பரிகாரமாக என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தா, வெள்ளிக்கிழமை தோறும் அருகில் இருக்கும் அம்மன் ஆலயம் சென்று விளக்கு போட்டு வழிபட்டுட்டு வாங்க. கட்டாயம் உங்களோட வாழ்க்கையில வெற்றி வாய்ப்புகள் வந்து சேரும். அதே போல ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் எல்லாமே மன தைரியம் அதிகரிச்சிருக்கும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே பயப்படாம செய்வீங்க. தலை நிமிர்ந்து தைரியமா உண்மையே பேச போறீங்க. எந்த காரணத்தை கொண்டுமே நீதிக்கு புறம்பா மட்டும் நடந்து கொள்ள மாட்டீங்க. குறுக்கு பாதையை தேர்ந்தெடுக்கவும் மாட்டீங்க. உண்மையை மட்டுமே பேசக்கூடிய நபர்களா இருப்பீங்க நீங்க. இதனால் பல எதிரிகள் உருவாக வாய்ப்பு இருக்கு. ஜாக்கிரதையா இருங்க. உங்களோட வேலை விஷயத்திலையுமே நிதானமா இருங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் நம்பிக்கை மிகவும் அவசியம். அதே போல இந்த ரிஷபராசி அன்பர்கள் தேவையற்ற வாக்குவாதங்களை ஈடுபடாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. அதே போல முன்கோபம் வரும் பொழுது கோபத்தை கட்டுப்படுத்திக்கிறது நல்லது. கண்மூடித்தனமாக எல்லோரையும் நம்பாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த விஷயத்துல ரொம்பவுமே நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க, கவனமாக இருங்க. கோபப்படுறதுனால பிரச்சனைகள் உண்டாகலாம். வீண் வாக்குவாதம் ஏற்படுறதுனால மனசுல ஒரு நிம்மதியே இல்லாத நிலை வந்துடும். அதனால தான் இது எல்லாமே கொஞ்சம் கவனமாக இருங்க, கொஞ்சம் கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்கோங்க கோபத்தை எல்லாமே. கலைநயம் மிளிரும் சுக்கிர பகவானை அதிபதியாக கொண்டவங்க தான் ரிஷபராசியை சேர்ந்த நீங்கள். உங்களுக்கு சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல இப்ப இருக்கார். ஏதாவது ஒரு விதத்துல அந்த சமயம் என்ன நடக்கும்னு பார்த்தா, உங்களுக்கு இதுவரைக்கும் பாதிக்கப்பட்டிருந்த மன நிம்மதி எல்லாமே மீண்டும் கிடைக்கும். உறவினர்கள் அவங்க கிட்ட ஏற்பட்டிருந்த பிரச்சனைகளுமே நீங்கும்.
அக்கம் பக்கம் இருக்கிறவங்க கிட்ட கொஞ்சம் அனுசரணையாக நடந்துக்கிட்டா நல்லது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு மேல் அதிகாரிகளின் பாராட்டு உங்களோட சிறப்பான செயல்களால் பெற முடியும். சந்திர பகவானோட சஞ்சாரங்கள் இந்த வாரத்தில் உங்களுக்கு அனுகூலமான பலன்களை பெற்றுத்தரும் வாய்ப்பை ஏற்படுத்தும். செவ்வாய் இரண்டாம் வீட்டில் இருக்கும் பொழுது தொழிலுக்கு போட்டியா விரோதிகள் தோன்றலாம், கவனமா இருக்கணும். குடும்பத்துல குழப்ப நிலை வரலாம். கவலையால உடல் நலம் பாதிக்கப்படும். புதன் பதினோராம் வீட்டில் இருக்கும் பொழுது பெண்களால் பண வரவு உண்டாகும். நீங்க பெற்றோர் உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் செலுத்துறது நல்லது. குரு பகவான் ஒன்றாம் வீட்டில் இருக்கும் பொழுது தொழிலுக்கு விரோதமாக நடந்து கொண்ட நண்பர்கள், தொழிலுக்கு விரோதமாக நடந்துக்கிட்டவங்களுமே உங்களுக்கு நண்பர்களாக இந்த சமயம் மாறுவாங்க. வெளி வட்டாரங்களில் செல்வாக்கு அதிகரிச்சிருக்கும். ஊக்கத்தோட தொழிலை நீங்கள் மேம்படுத்த அதற்கான செயலை மேற்கொள்ளலாம். சுக்கிரன் பதினோராம் இடத்துல இருக்கும் பொழுது காதலியை கரம் பிடிப்பதற்கான வாய்ப்பு அமையும். அது மட்டும் இல்லாமல் திருமணமான தம்பதிகளுக்கு இதுவரைக்கும் இருந்த மிகப்பெரிய குறை தீரும். குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. சனி பகவான் பத்தாம் வீட்டில் இருக்கும் பொழுது நீங்கள் எச்சரிக்கையோடு வாகனத்தை ஓட்டணும். எதிர்பாராத விபத்துக்கள் வரலாம், கவனமாக இருங்க. அதை விடவே இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தா, பண விஷயத்தில் நீங்கள் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் அலட்சியத்தை மட்டும் காட்டிடாதீங்க. பண விஷயத்தில் பல சிக்கல்கள் வரலாம். கண்மூடித்தனமாக யாரையும் நம்பிக்கிட்டு உங்களோட பொறுப்புகளை ஒப்படைக்காதீங்க. நீங்களா முன்னின்று கண்ணும் கருத்துமா செயல்படுறது நல்லது. பண விஷயத்தில் எச்சரிக்கை, கவனம் இது எல்லாமே தேவைப்படுது. ராகு பதினோராம் வீட்டில் இருக்கும் பொழுது பிள்ளைகளால் அவ்வப்போது தொல்லைகள் வரும். அவங்களோட செயல்களால் பல பிரச்சனைகள், வாக்குவாதம் இது எல்லாமே வரும். அவங்களோட செயல்களில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. என்ன பண்ணுறாங்க, எது பண்ணுறாங்க அப்படின்னு கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக பிள்ளைகள் மேலேயும் செயல்படுறது நல்லது. இந்த வாரம் புதிய வீடு மாறுவதற்கான வாய்ப்பு ஏற்படலாம். கணவன் மனைவி உறவு மகிழ்ச்சியாக இருக்கும். கேது ஐந்தாம் வீட்டில் இருக்கும் பொழுது அசாத்திய துணிவோடு உங்களோட தொழில் வியாபாரத்தை நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய யோகம் இருக்கு. வேண்டாத விரோதிகள் கூட பணிந்து போவாங்க. மக்களால் பல வகையிலுமே நன்மை உண்டாகக்கூடிய வாய்ப்பு தான் இந்த வாரம். குடும்பத்தில் உறவினர்கள் வருகையால் சுப நிகழ்ச்சி நடக்கும். பண வரவு திருப்தி தரும் வகையில் இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரித்து காணப்பட போகுது. நீதிமன்ற வழக்கு சாதகமாக முடியும். சிலருக்கு வெளிநாடு செல்லும் வாய்ப்புமே ஏற்படும். உடல் நலனில் சின்ன சின்ன பாதிப்புகள் ஏற்பட்டாலுமே உரிய சிகிச்சையால் உடனுக்குடன் சரியாகிடும். வேலைக்கு செல்லக்கூடியவங்களுக்கு அனுகூலமான சூழ்நிலையை பெற உங்களோட வேலையில நீங்கள் கண்ணும் கருத்துமா செயல்படணும். எந்த ஒரு விஷயத்திலுமே அலட்சியம் காட்டாமல் இருக்கிறது நல்லது.
வேறு வேலைக்கு போகலாமா, இல்லை வேறு இடத்துக்கு வேலை மாற்றம் செய்யலாமா அப்படின்னு நினைக்கிறவங்க அதற்கான முயற்சியில் இந்த வாரம் ஈடுபட வேண்டாம். கொஞ்சம் பொறுமையாக இருங்க. வியாபாரம் சுமாராக இருக்கும். லாபமுமே எதிர்பார்த்ததை விட கொஞ்சம் குறைவாக இருந்தாலுமே சீராக அந்த வருமானம் இருக்கும். அதனால் மனசை சஞ்சலப்பட மட்டும் வைக்காதீங்க. பணம் கடன் வாங்குறதையோ கடன் கொடுக்கறதையோ இந்த வாரம் முக்கியமாக நீங்கள் தவிர்க்கணும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மன நிம்மதி உண்டாகும். வேலைக்கு சென்று வரும் பெண்களுக்கு அலுவலகத்தில் உங்களோட சிறப்பான செயல்களால் பதவி உயர்வு அல்லது ஊதிய உயர்வு கூட கிடைக்கும் யோகம் இந்த வாரம் உங்களுக்கு இருக்கு. என்ன நண்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே. நன்றி, வணக்கம்.